பற்பலவும் படைத்தளிக்கும் மின்னல் ஒளிப்பூவே மிகையில்லா தமிழ் தாயே, மின்னல் ஒளிப்பூவே மிகையில்லா தமிழ் தாயே, உன்னை வணங்காமல் உய்வதுவும் ஒரு வாழ்வோ, உன்னை வணங்காமல் உய்வதுவும் ஒரு வாழ்வோ, அன்னை உனை பணிந்தேன் அருள்வாயே அணைப்பாயே என்று அன்னை தமிழை பணிந்து சங்க இலக்கியத்தில் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் என்ற ஒரு அழகிய தலைப்பில் மாண்புமிகு தமிழக அரசின் தமிழக முதல்வர் அவர்களின் சீரிய வழி வழிகாட்டுதலில் பள்ளி கல்வித்துறையும் நூலகத்துறையும் இணைந்து செயல் செயல்படுத்தக்கூடிய இந்த விழாவில், மிகச் சிறப்பான ஒரு விழாவில் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு முதலில் நன்றியையும் இந்த விழாவிற்கு உழைத்த அனைவருக்கும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு சங்க இலக்கியத்திற்குள் செல்வோம். அது என்ன சங்க இலக்கியத்தில் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் என்று எல்லோரும் கொள் ஓரேன் யானும் முட்டுவேன் கொள் தாக்குவேன் கொள் ஓரேன் யானும் யானும் ஓர் வெற்றி மேலிட்டு ஆ ஒல் என கத்துவேன் கொள் அலமரல் அசைவழி அழைப்ப என் உயவு நோய் அறியாத துஞ்சும் ஊர்க்கேங்கிறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த காதல் வந்த நிலையில பார்த்தா யாரையாவது அடிக்கணும் போல இருக்கும். ஏன்னா நம்ம நம்ம கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்களே, யாருமே நம்மளை கண்டுக்கலையே அப்படிங்கிற மாதிரி. அவ சொல்றா, நான் எங்க போய் முட்டிக்கிடுவேன், யாரை போய் அடிப்பேன், என்னுடைய நோய், என்னுடைய உயவு நோய் என் மனசுக்குள்ள இருக்கிறது யாருமே புரிஞ்சுக்கலையே, இந்த ஊரெல்லாம் நிம்மதியா தூங்குறாங்களே, இப்படி என்னுடைய உயவு நோய் அறியாத துஞ்சும் ஊரை என்ன செய்வேன், இல்லை நான் கத்தி குமிப்பேனா, ஆ ஊன்னு கத்துவேனா என்று புலம்புகிறாள். இது யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். நம்மெல்லாம் ஔவையார் எப்பயுமே ஒரு பாட்டியா ஒரு கம்பவுண்டிட்டு தான் பார்த்துருக்கிறோம். ஔவை என்றால் அம்மை என்று பொருள், அறிவு சிறந்தவள் என்று பொருள் பொருள் கற்றவள் என்று பொருள். அதனால அந்த அம்மா சொல்றாங்க, அந்த பாட்டை வந்து எவ்வளவு அழகா சொல்றாங்க. முட்டுவேன் கொல் தாக்குவேன் கொல் ஓரேன் யானும் ஓர் வெற்றி மேலிட்டு ஆ ஆ ஒல் என கூவுவேன் கொல் அலமரல் அசைவழி அலைப்ப என் உயவு நோய் அறியாது துஞ்சும் ஊர்க்கே அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த உடனே அவங்க அம்மாவுக்கு என்ன ஆயிடுச்சு, நீங்க என் கூடயே வரணும், அந்த ரெண்டு பேரோட இதை அப்படியே பார்த்துக்கிட்டே வரணும். இப்ப நம்ம மகிழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம், அவங்களுக்குள்ள இந்த இந்த காதல்னால வரக்கூடிய மகிழ்ச்சியை பேசிக்கிட்டே வர்றோம். அப்போ பார்த்துட்டு இவன் என்ன சொல்றாங்க, என்னமோ ஆயிடுச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு குரத்தியை, அதாவது குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவனும் தலைவியும் குறத்தி குறவன் என்று சொல்வார்கள். அவர்கள் அவர்களுடைய தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க குறி சொல்லுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. அவர்களில் அவர்களை அகவன் மகள் என்று சொல்லுவார்கள். அவளை கூப்பிட்டு இவளுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவளும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்படி சொல்ல ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மலையை, குறிஞ்சி மலையை அவர்கள் வாழ்த்தி தொடங்குவது வழக்கம். அப்படியே வாழ்த்துவாங்க. அந்த குறிஞ்சி மலை அதற்குரிய தலைவன் யாருன்னா சேயோன் முருகன் என்று சொல்லக்கூடிய கடவுள். அப்படி வாழ்த்துவாங்க. அப்படி அவ வாழ்த்தும் போது அங்க என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொண்ணு இருக்கா இல்லையா, அந்த மலையை பத்தி சொல்லையில மட்டும் அவளுக்கு ஒரு சிரிப்பு வருது. அப்படியே ஒரு புன்முறுவல் வருது. உடனே அவ ஃப்ரெண்டு பார்க்கிறா, தோழி பார்க்கிறா. அவளுடைய தோழி அவளை பார்க்கிறாள். பார்த்த உடனே ஆஹா, அந்த மலையில் இருக்க தலைவனை சொன்ன உடனே, அந்த மலையை தலைவன் இருக்கக்கூடிய மலையை சொன்ன உடனே அவளுக்கு ஒரு சிரிப்பு வருது. இன்னொரு தடவை சொல்ல சொல்லுவோம், அப்படியாவது இந்த ஊருக்காரன் தெரிஞ்சுக்கிறானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்றா. யாருகிட்ட? அந்த குறி சொல்றவர்கிட்ட சொல்றா, அகவன் மகளே, அகவன் மகளே, மனவு கோப்பென்ன நன்னடும் கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே, பாடுக பாட்டே, இன்னும் பாடுக பாட்டே, அவர் நன்னெடும் குன்றம் பாடிய பாட்டு. யாரு அவர் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்னது, நம்மெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம் முருகன். அவ மறைமுகமா சொல்றா, அந்த இவளோட தலைவன் இருக்கிறான்ல, அவளை அந்த தலைவன் இருக்கிறப்ப இதை பத்தி பாடினில அந்த மலையை திருப்பி பாடு அப்படிங்கிறா. ஏன்னா அப்பதான் மறுபடியும் அவ சிரிச்சுட்டு ஏதோ ஒரு வழியில வெளியே வரட்டும்னு சொல்றா. அப்படி ஒரு கட்டத்திலே அவர்களுடைய காதல் நிறைவேறிடுச்சு. இந்த மாதிரி இருந்த காதல் நிறைவேறிடுச்சு. நிறைவேறினதுக்கு அப்புறம் ஒரு புதிய கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க? கணவன் எப்படியாவது தன்னை மகிழ்விக்க வேண்டும் என்று ஒரு மனைவி ஆசைப்படுவது வழக்கம் தானே. அப்படி வழக்கத்துல அவ என்ன செய்யறா, அவருக்கு ஒரு நாள் சமைச்சு போடுறா. சமைச்சு போடுறா. அந்த சமையல் நல்லா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறா. அப்படி நினைக்கும் பொழுது அவள் சொல்றா, ஒரு நாள் புளிக்குழம்பு வைக்கிறா. என்ன குழம்பு? புளிக்குழம்பு வைக்கிறா. அந்த புளிக்குழம்பு வைக்கும் போது என்ன செய்வாங்க, புளியை கரைப்பார்கள். அந்த க-, கரைச்ச புளியை கரைச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவசரத்துல அப்படியே துணியிலே தொடச்சுக்குவாங்க, அந்த சேலையிலே தொடச்சுக்குவாங்க. தொடச்சிட்டு மறுபடியும் அதை தாளிதம் செய்யறா. தாளிச்சிட்டு அவர் கொடுக்குறா. அவர் சொல்றாரு, ஆஹா இனிப்பா இருக்கே அப்படின்னு சொல்றாரு. புளிக்குழம்பா இருந்தாலும் அவருக்கு இனிப்பா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே அவன் முகம் அப்படியே பளிச்சுன்னு ஆயிருச்சு. அவளுக்கு ஒரு நுண்ணித நுண்ணிய மகிழ்ச்சி வருகிறது. அது என்ன அழகா அந்த பாடல் சொல்றது பாருங்க. முளிதயிர் முளிதயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழுவுரு கலிங்கம் கழிவுரு கலிங்கம் கடாது உடுகி குவளை உண்கண், அந்த குவளை பூவை சாப்பிடக்கூடிய அழகான கண்ணா, குவளை உண்கண் குய்ப்புகை கமழ தான் துளந்தட்ட தீம்புளி பாகர் இனிதன கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தன்று உள் உள்நுதல் முகமே அப்படின்னு சொல்லி என்ன அழகான ஒரு பாடல் என்று பாருங்கள். இப்படி இருந்த காலத்திலே இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது ஒரு கட்டத்துல அவர் வேறு ஒரு வேலை நிமித்தமாக வெளியூர் போக வேண்டியது வரும். அப்படி வெளியூர் போகும் பொழுது இந்த பொண்ணுக்கு அப்பதான் சொல்றாங்க அந்த தலைவிகிட்ட, நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. பயப்படாதேன்னு சொல்றாரு. பயப்படாதேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பயம்ங்கிற அந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு பயமே வருதான். எப்படி எழுதியிருக்கிறாங்க பாருங்க. பயம் பயப்படாதேன்னு சொன்ன உடனே தான் அவளுக்கு பயமே வருதான். அப்ப அவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் நான் பயப்படாதேன்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு பயப்படாத, நான் வேற யாரையும் நினைக்க மாட்டேன், இந்த உலகத்தையே கொடுத்தா கூட உன்னை உன்னுடைய உறவை நான் விட்டு விட மாட்டேன் அப்படின்னு சொல்றார் சொல்றார். அது எப்படி சொல்றாரு பாருங்க. குவளை நாரும் குவையருங்கூந்தல் ஆம்பல் நாரும் தேம்பொதி துவர்வாய் குண்டு நீர் தாமரை கொங்கி நன்ன நுண்பல் தித்தி மாமையோயே நீயே அஞ்சல் என்றவன் சொல்லஞ்சலையே நீயே அஞ்சல் என்றவன் சொல்லஞ்சலையே யானே குறுங்கால் அன்னம் குவவு மணல் சேர்க்கும் கடல் சூழ் மங்கிலம் பெறினும் விடல் சூழலன் நான் நின்னுடைய நட்பேங்கிறார். அப்படின்னா என்னது? உன் கூந்தல்லாம் குவளைப்பூ மணக்குது, உன் வாயில என்ன மணக்குது? தேன் இருக்கக்கூடிய அந்த வாய் என்ன மணக்குது? ஆம்பல் மணக்குது. இந்த மா பெரிய ஆழமான குளத்துல இருக்கக்கூடிய தாமரை மாதிரி எப்பயுமே வத்தாத தண்ணியில் இருக்க தாமரை மாதிரி அழியாத தாமரையாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட அந்த இதுல அந்த மாதிரி இருக்கக்கூடிய மா நிறம் போல இருக்கிற நீ இருக்கியே, நீ வந்து பயப்படக்கூடாது. பயப்படுறேன்னு பயப்படாதேன்னு சொன்னோன்னே பயப்படாத. இந்த அன்னங்கள் எல்லாம் அப்படியே வந்து கடற்கரையில குளிர்ந்த மணலை அப்படி கூட்டி வச்சு குமிச்சு வச்சு அதெல்லாம் படுக்குமா. அப்படிப்பட்ட அன்னங்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த உலகத்தையே எனக்கு பரிசாக கொடுத்தா கூட உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால சரின்ட்டு அவர் சொன்ன உடனே அவரும் அவரும் கிளம்பி போயிட்டார். அப்படி போனதற்கு பிறகு அந்த வேலை முடிந்து விட்டது. போனா அந்த வேலை முடிஞ்சிடணும்ல. முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, நாம போகணும் அப்படின்னு சொல்லி தேரோட்டிட்டு, அப்ப என்ன இப்ப என்ன மகிழுந்து மாதிரி காரெல்லாம் இல்லை இல்லை மகிழுந்து இல்லை இல்லை, அப்ப தேர் இருந்திருக்கிறது. தேரோட்டிகிட்ட சொல்றாரு, இங்க பாரு நம்ம சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகிழ்ச்சியை என்ன சொல்றாரு தெரியுமா? அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, மணிகண்டன்ன மாநிற கருவிளை பொன்பும் தோன்றியோடு தன்புதல் அணிய பொன் தொட தொடர்ந்தன்ன தகைய நன்மலர் கொன்றை ஒள்ளினர் எண்ணிய மனத்தையாகி நன்று புரிந்தெண்ணிய மனத்தையாகி முரம்புகண் உடையவேகி கரம்பை புது வழிப்படுத்தும் மதியுடை வளவோய் மதியுடை வளவோய் இன்று தந்தனை தேரோ இன்று தந்தனை தேரோ நோயுழந்துறவியை நல்கலானே. இங்க வர்றா, தூரமா எப்ப இருக்கிற வழியில போனா சீக்கிரம் போக முடியாதுன்ட்டு இந்த கல்லுக்குள்ளையும் முள்ளுக்குள்ளையும் புதுசா ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு வந்து நீ இப்ப வந்து பத்திரமா கொடுத்தது தேரை மட்டும் இல்லடா, இந்த நோயோட என்னை பார்க்கணும்னு இருந்த செத்து போற மாதிரி இருந்த என் மனைவியையும் உயிரோடு கொடுத்து விட்டாய் என்று சொல்லி மகிழ்ச்சி அடைகிறான். இப்படி மகிழ்ச்சிகளை மகிழ்ச்சியை வந்து அப்படியே வந்து ஒவ்வொரு பாடலிலும் அது காட்டிக்கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சங்க இலக்கியத்தில் நெகிழ்ச்சியையும் காட்டுகிறது.
நெகிழ்ச்சியையும் காட்டுகிறது. அந்த நெகிழ்ச்சியையும் நாம் பேச வேண்டும் அல்லவா? இந்த இந்த தலைவனுக்கு ஒரு போர் வருகிறது. அந்த போருக்கு செல்கிறான். போருக்கு சென்றவன் போரில் இறந்து விடுகிறான். வீரமரணம் எய்துகிறான். பாருங்க, வீரமரணம் எய்துகிறான். அப்படி இந்த போர்க்களத்தில் இறந்து கிடக்கிறான். இந்த செய்தி தலைமகளுக்கு கிடைக்கிறது. அவள் ஓடி போய் பார்க்கிறாள். பார்த்தா எங்க பார்த்தாலும் பிணமா கிடக்குது. எங்க பார்த்தாலும் என்ன கிடக்குது? பிணமா கிடக்குது. அதற்கு நடுவிலே தேடுகிறாள். அவன் கிடக்கிறான். அங்க போறா. போய் பார்த்துட்டு அவ புலம்புறா பாருங்க. அந்த புலம்புல இனி ஒரு காலத்தில் ஒரு புலவன் இதுவரை எழுதியதில்லை, இனிமேலும் எழுத போவதில்லை, அந்த அளவிற்கு அதை எழுதியிருக்கிறான். எப்படி என்று பாருங்கள். ஐயோ எனில் யான் புலி அஞ்சுவதே, ஐயோ எனில் யான் புலி அஞ்சுவதே, அனைத்தனன் கொளினே அகல்மார்பு எடுக்க வல்லேன், அனைத்தனன் கொளினே அகல்மார்பு எடுக்க வல்லேன், என்போல் பெருவிதிர்ப்பூருக, என்போல் பெரு விதிர்ப்புருக, நின்னை இன்னாது உற்ற அரணில் கூற்றமே, நின்னை நின்னை இன்னாது உற்ற அரணில் கூற்றே, நிறைவளை முங்கை பற்றி, நிறைவளை முங்கை பற்றி வரைநிழல் சேர்கம் நடந்திசின் சிலதே அப்படிங்கிறார். இதை நல்லா கேட்டீங்கன்னா கண்ணீர் வருங்க. அவ சொல்றா, இங்க யாருமே இல்லை, ஐயோன்னு கத்துனேன்னா புலிகிளி வந்து உன்னை தூக்கிட்டு போயிருச்சுன்னா இந்த உடம்பு கூட எனக்கு கிடைக்காதுடா, ஐயோன்னு நான் கத்த முடியலையே, உன்னை தூக்கிட்டு எங்கேயாவது போயிடலாம்னா என்னால் தூக்க முடியல, நீ வீரன், அகன்ற மார்புடையவன், உன்னை என்னால் தோளில் தூக்கி சுமக்க முடியவில்லை, இப்படி என்னை விதிர்விதிர்க்க வைத்து விட்டதே, விலவிலக்க வைத்து விட்டதே அந்த கூற்று, அந்த யமன், அவன் என்னை போல அவனும் விதிவிதித்து சாக வேண்டும், அவனுக்கும் இது போன்ற நிலை வர வேண்டும் என்று சபிக்கிறாள். சபித்து விட்டு சொல்லுகிறாள், என்னுடைய இந்த வளையல் அப்படியே வரிசையாக மாட்டியிருக்கிறேன் இல்லையா, நீ மாட்டி விட்ட வளையல், இந்த வளையலை போட்டிருக்கிறேன் இல்லையா, இந்த முங்கையை அப்படியே புடிச்சுக்கடா, அவன் செத்ததா அவன் நினைக்கவே இல்லை, புடிச்சுக்கடா, புடிச்சுக்கிட்டு எழுந்துரு, எழுந்திருச்சு அங்க பாரு, அங்க அந்த மரம் மலை அடிவாரத்துல ஒரு மலை தெரியுதுல்ல, அந்த மலையில தான் அது அந்த இதுலதான் நிழல் இருக்குது, இப்படி வெயில்ல கிடக்கிறியே, அப்படியே போவோமா, போய் அங்க உட்காந்துக்குருவோம், எந்திரிச்சு நடந்து வாடா, எந்திரிச்சு நடந்து வாடா அப்படின்னு கேட்கிறா. இதை விட ஒரு ஒரு இடர் இடரில் ஒரு கையறு நிலையில் ஒரு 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 தலைவி புலம்புவதை யார் சொல்ல முடியும்? அப்படி அவள் புலம்பி விட்டு செல்கிறாள். அவனுக்கான ஈமத்தாழி தயாராகிறது. அந்த ஈமத்தாழி தயாராகும் அந்த தயார் செய்யும் அந்த களம் செய்யக்கூடியவனிடம் போய் சொல்லுகிறாள், இங்க பாருங்க, நான் அவன் கூடயே வண்டி சக்கரத்துல ஒரு பள்ளி எப்படி ஒட்டி இருந்துச்சுன்னா அப்படியே சுத்த சுத்த அந்த வண்டி எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் போகுமோ, எங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் வருமோ, அது மாதிரி எனக்குன்னு ஒண்ணுமே தெரியாம நான் அப்படியே போனேன், அவர் கூடயே அவர் கூடயே வருவேன். இப்ப அவர் இறந்து போயிட்டாரு, எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே தெரியாது, அதனால ஒண்ணு செய்றீங்களா, ஒருத்தரை புதைக்கிறதுக்கு ஒரு ஈமத்தாழி செய்றீங்கல்ல, அதை கொஞ்சம் பெருசா செய்றீங்களாங்கிறான். எப்படி அந்த ஈமத்தாழியை கொஞ்சம் பெருசா செய்றீங்களா, செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கெஞ்சுறா.
அந்த இதை பாருங்க. கலம் செய் கோவே, கலம் செய் கோவே, இவ சொல்றா, கலம் செய் கோவே, கலம் செய் கோவே, அச்சுடை சாகாத்து ஆறப் பொருந்திய சிறுவன் பள்ளி போல தன்னோடு சுரம்பல வந்த எமக்கும் அருளி, சுரம்பல வந்த எமக்கும் அருளி, வியன்மலர் அகன்பொழில் ஈமத்தாழி, வியன்மலர் அகன்பொழில் ஈமத்தாழி, அகலிது ஆக வனைமோ, அகலிதுவாக வனைமோ, நனந்தலை மூதூர் கலம் செய் கோவே. அந்த காலத்துல நமக்கெல்லாம் தெரியும், மனிதர்களில் கண்டுபிடிப்பிலேயே வந்து சக்கரம், அதற்கு பிறகு பானை, அதற்கு பிறகு காகிதம், இது மூன்றும் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. சக்கரம் கண்டுபிடித்ததுனால்தான் வேகமாக நாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம். பானை கண்டுபிடிச்சதுனால தான் தண்ணியை கொண்டு போனோம். அதற்கு பிறகு காகிதம் கண்டுபிடித்த பிறகுதான் இப்படியெல்லாம் நிறைய அறிவை நாம் கொண்டு சென்றோம். அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பிலே அவர்களை கோ என்ற அரசனுக்கு ச-, நிகராக வழ-, சொல்லக்கூடிய வழக்கம் இருந்தது. அப்படி கலம் செய் கோவை பார்த்து அவர் சொல்கிறார், எனக்கு இன்னொன்னு பெருசா செஞ்சீங்கன்னா நான் செத்துருவேன், அவனையும் என்னையும் தூக்கி அதுக்குள்ளே போட்டு புதைச்சிருன்னு சொல்றான். என்ன அழகான ஒரு நெகிழ்ச்சியான இது. அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சி இப்ப நாமெல்லாம் அந்த தலைவனையும் தலைவியையும் கற்பனையாக பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் அது கற்பனையா என்றால் கீழடியிலே ஒரு பானையை எடுத்திருக்கிறார்கள், ஈமத்தாழியை. அதிலே இரண்டு பேரை, இரண்டு எலும்பு கூடுகள் உள்ளே இருக்கின்றன. இரண்டு பேரை ஒன்றாக வைத்து புதைத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பாடல் உண்மையாக இருக்க வேண்டியது இருக்கிறது. சங்க இலக்கியம் கீழடியில் உண்மை என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே மகிழ்ச்சியை தரக்கூடிய அந்த நெகிழ்ச்சியை தரக்கூடிய சங்க இலக்கியத்தை நீங்கள் எல்லாம் வாசிக்க வேண்டும், சுவாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பிற்கு வாய்ப்பை தந்த தமிழக அரசிற்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் இந்த நூலகத்துறைக்கும் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட எல்லோருக்கும் எனது நன்றியை பாராட்டி வெல்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க தமிழ் என்று கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான உரை. ஐயாவிடமிருந்து நல்ல கரவொலிகளை எழுப்பலாம். அன்பிற்குரியவர்களே, ஒரு அற்புதமான பாடலில் தொடங்கினார். நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய். இந்த பாடல் தான் அவர் தொடக்கத்திலே சொன்ன யாயும் யாயும் யாராகியரோ என் சங்க பாடல். உண்மையிலேயே மிக அற்புதமான கனிகள், கவிதைகள், அற்புதமான ஒரு உணர்வு ஏற்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த உணர்வு எப்படி இருக்கிறது என்றால், புகழேந்தியின் அரங்கேற்றம், நளவெண்பா அரங்கேற்றம். அந்த நளவெண்பா அரங்கேற்றத்திற்கு ஒட்டக்கூத்தர் செல்கிறார். ஒட்டக்கூத்தர் வீட்டிற்கு வந்தபோது அப்படியே சோர்வாக அயர்வாக நாற்காலியிலே அமர்ந்திருக்கிறார். அவரது மனைவி கேட்கிறார், ஏதாவது சாப்பிடுகிறீர்களா? உணவு உண்ண மறுக்கிறார், பால் உண்ண மறுக்கிறார்.